அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது ஒருத்தர் தூங்குற நிலையை வச்சு அவரோட குணங்களை நம்ம எப்படி கணிக்கிறது அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். தலை முதல் கால் வரை முழுமையா போர்வையால போத்திட்டு தூங்குறவங்க பொதுமக்கள் கிட்ட தைரியமான நபரா அவங்கள காட்டிக் கொள்வாங்க. இருந்தாலுமே ஆள் மனசோட அடிப்படையில அவங்க கொஞ்சம் பலவீனமானவங்க தான். கூச்ச சுபாவம் உடையவங்க. அதிகப்படியான ரகசியங்களை மறைச்சு வைப்பாங்க. ஏதாவது பிரச்சனைகள் எதிர்நோக்கினாலும் அதை வெளிப்படுத்தாம அவங்களுக்குள்ளாரையே அந்த பிரச்சனையை மூடி மறைச்சுப்பாங்க. அடுத்தது கைகளை உதவியா பயன்படுத்தி மல்லார்ந்து தூங்குறவங்க. கூடுதலான நுண்ணறிவும் புதிய விஷயங்களை அறிஞ்சு கொள்வதிலும் ரொம்ப நாட்டம் உடையவங்களா இருப்பாங்க. சில நேரங்களை எரிச்சல் ஊட்டக்கூடிய எண்ணங்களையும் அவங்க கொண்டிருப்பாங்க. இதனாலேயே மக்கள் கிட்ட அவங்கள பத்தி புரிஞ்சு கொள்ற நிலை ஏற்படாம போகும். குடும்பத்தை பற்றி எப்போதுமே அதிகமா சிரசை எடுத்துக் கொள்வாங்க. இருந்தாலுமே அவங்க ஒருத்தர் மீது அன்பு கொள்றாங்கன்னா அது ரொம்ப அரிதான ஒன்றாக இருக்கும். அடுத்தது கால்களை ஒன்றோடு ஒன்று சேர்ந்து மல்லாந்து படுத்துக் கொள்றவங்க. கால்களை பின்னி உறங்குறவங்க சுயநலத்தை எண்ணத்தை கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கு விருப்பமான முறையில தான் இந்த உலகம் இயங்க வேண்டும் அப்படின்றது நோக்கமாவே அவங்களுக்கு இருக்கும். மாற்றங்களை அவங்க எளிதா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தனிமையா இருப்பது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். விட்டு கொடுத்து போவதில் அவங்களுக்கு உடன்பாடு இருக்காது. குறுகிய நிலையில தூங்குறவங்க கடந்த கால தோல்விகளால பெரிதும் மன உளைச்சல் அடைஞ்சிருப்பாங்க. தனிமைப்படுத்தப்பட்ட மனோநிலையை கொண்டு இருப்பாங்க. வாழ்க்கையில அன்பை இழந்து விட்டதாவே அடுத்தவங்க கிட்ட தெரியப்படுத்த விரும்புவாங்க. எந்த நேரத்திலையுமே ஒரு ஏதாவது ஒரு ஐயத்தோடையே காணப்படுவாங்க. ஒரு பக்கமா குறுகி உறங்கிட்டு இருக்கிறவங்க சுயநலம், பொறாமைக்காரங்க, பழி வாங்கக்கூடிய குணநலங்களை கொண்டிருப்பாங்க. அவங்கள சுற்றி இருப்பவங்க மீது கூட நிதானமா செயல்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மற்றவர்கள் எடுக்கப்படும் தீர்மானங்களை அதிகமா இவங்களை மேல திணிக்கிறதை இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய தீர்மானத்துக்கு இவங்க உடன்படவும் மாட்டாங்க. அடுத்தது ஒரு காலை மடக்கி ஒரு பக்கமா தூங்குறவங்க. எப்போதுமே எதை பற்றியாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. இவங்க எப்பயுமே ஒரு விதமான பதட்டக்காரர்கள் போலவே காணப்படுவாங்க. சிறிய விஷயங்கள் கூட பதட்டம் அடைந்து கோபப்படக்கூடியவங்க. வாழ்க்கை என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்ல அப்படின்னு இருப்பாங்க. அதே போல இவங்க ரொம்ப விரைவாவே வாழ்க்கைனா என்ன, அது எப்படி வாழணும் அப்படிங்கறதையும் கத்துப்பாங்க. அடுத்தது ஒரு கைய மடக்கி ஒரு பக்கமா தூங்குறவங்க. ஒரு காலை மடக்கி தூங்குறவங்களுக்கு இவங்க நேர் எதிரான குணங்கள் கொண்டு இருப்பாங்க. பண்பான, நேர்மையான, அன்பானவரா இவங்க திகழுவாங்க. எதிலுமே முழுமை இருக்காது. தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வதற்கும் பிழைகள்ல இருந்து பாடம் கற்றுக்கொள்வதற்கும் பழகி கொண்டாங்கன்னா வாழ்க்கையில எப்போதுமே இவங்களுக்கு வசந்தம் தான் வீசும்.
ஒரு பக்கமா தூங்குறவங்க தன்னம்பிக்கை உடையவரா இருப்பாங்க. எந்த காரியத்தை எடுத்தாலுமே அதுல வெற்றி காண்பதும் அவங்களுடைய வாடிக்கை. வலது பக்கம் வலது கரத்தை மடக்கி தலை சாய்ந்து உறங்குவோர் அதிகாரம் மற்றும் அதிர்ஷ்டத்தால ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. கை மற்றும் கால்களை விரிச்சு மல்லாக்க தூங்குறவங்க சுதந்திரத்தை விரும்பும் ஒரு ஆத்மா, வசதிகளை விரும்பும் அன்பை வெளிப்படுத்தும் நபரா இவங்க இருப்பாங்க. இருந்தாலுமே அடுத்தவங்க விஷயத்தை பற்றி குறை கூறுவதில் அதிக நாட்டமுடையவராகவும் இவங்க இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.